Uh, has been the turning point of the Muslim community uh, towards the latter part of the nineteenth century. I think the modernization of uh, Muslim education, uh, Ahmad Orabi was the greatest strength for Siddhi Lebbe in the revivalist program of the uh, modern uh, educational system, particularly at a time the Muslim community uh, was a backward community in Sri Lanka.
சுமார் பதினாறு அல்லது பதினேழு ஆண்டுகள் இந்த இடத்திலே, இந்த வீட்டிலே கண்டியில் ஒராபி பாஷா அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒராபி பாஷா அவர்கள் இலங்கையில் இலங்கை முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்தில், குறிப்பாக கல்வி முன்னேற்றத்தில் பெரிய அக்கறை காட்டிய ஒரு முக்கியமான வெளிநாட்டு அறிஞர், ஒரு போராளி. எகிப்திலே எகிப்தினுடைய சுதந்திரத்திற்காக அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி அதில் கண்ட தோல்வியின் காரணமாக எகிப்திலிருந்து நாடு கடத்தப்பட்டு இலங்கைக்கு வந்து இலங்கை முஸ்லிம்களுடைய வாழ்விலும் சுகதுக்கங்களிலும் முன்னேற்றத்திலும் கல்வி எழுச்சியிலும் பங்கு கொண்டிருந்தார். குறிப்பாக அந்த நேரத்தில் ஏறத்தாழ மூன்று தசாப்தங்களாக முஸ்லிம்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக போராடி கொழும்பிலே பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்த சித்திலெப்பை அவர்களுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கொழும்பிலே துறைமுகத்தில் வந்து இறங்கிய ஒராபி பாஷா அவர்கள் மிக விரைவில் ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்குள்ளாகவே சித்திலெப்பை அவர்களோடும் கொழும்பில் இருந்த வாப்பிச்சி மரைக்கார் அவர்களோடும் கொழும்பில் இருந்த ஏனைய தலைவர்களோடும் ஏனைய முஸ்லிம் தலைவர்களோடும் ஒன்றிணைந்து கொழும்பிலும் கொழும்புக்கு வெளியிலும் இலங்கையிலுமான முழு முஸ்லிம்களுடைய கல்வி சம்பந்தமான, எழுச்சி சம்பந்தமான, சமூக சம்பந்தமான போராட்டங்களில் பின்னணியிலிருந்து அவர் அவர் முயற்சி செய்திருக்கின்றார். அவர் முன்னணியில் வருவதற்கு அதிகமான தடைகள் இருந்தது. அவர் இங்கே வந்தது வீட்டுக்காவலில் ஏகாதிபத்திய அரசுகளால் இங்கு அவர் வைக்கப்பட்டிருந்தார். அதனால் அவருடைய நடமாட்டங்களில் சில கட்டுப்பாடுகளும் சில மறைவான விஷயங்களும் இருந்த போதும் அவற்றை எல்லாம் கடந்து அவர் முஸ்லிம்களுடைய சமாதானமான நடவடிக்கைகளில், கல்வி போன்ற முன்னேற்றமான நடவடிக்கைகளில் அவர் தன்னுடைய கருத்துக்களையும், குறிப்பாக எகிப்தில் அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் போரிட்ட காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் அல்லது எண்பதாம் ஆண்டுகளில் எல் கபீர் என்ற யுத்தம் நடந்த இடத்தில் அவர் தோல்வி அடையும் வரை அவரும் ஷேக் முகமது அப்து அவர்களும் எடுத்த முயற்சிகள். ஷேக் முகமது அப்து அவர்கள் நவீன கல்விக்காகவும் நவீன சிந்தனைகளை எகிப்திலே பரப்புவதற்காகவும் போராடிய ஒரு அறிஞர், அல் ஹசரின் ஒரு ஷேக் பட்ட பட்டதாரியாக விளங்கியவர். அவருடைய கொள்கைகளை ஒராபி பாஷாவும் ஒராபி பாஷாவினுடைய ஏகாதிபத்தியத்துக்கு எதிர் எதிரான நடவடிக்கைகளையும் கெதீவ் அரசாங்கத்துக்கும் மன்னர்களுக்கும் எதிராக ஒராபி பாஷா அவர்கள் எடுத்துச் சென்ற பாராளுமன்ற பிரதிநிதித்துவ முறை எகிப்திற்கு வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய போராட்டங்களை இருவருமே ஒருவர் ஒருவர் அங்கீகரித்து, அவருடைய கொள்கை இவரும் இவருடைய கொள்கை அவருமாக அங்கீகரித்து முடிவிலே நவீனத்துவம் என்ற ஒரு கருத்துக்கு அவர்கள் வந்திருந்த கால வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் அந்த புரட்சி தோல்வியடைந்து ஒராபி பாஷா அவர்கள் தாமாகவே தேர்ந்தெடுத்ததாகத்தான் வரலாற்றிலே கூறப்படுகின்றது. இலங்கைக்கு நான் போகின்றேன் என்று ரெண்டு காரணங்கள் அதற்காக சொல்லப்படுகின்றது. ஒன்று, பாபா ஆதம் மலை பற்றி அவருக்கு இருந்த சில அபிப்பிராயங்களும் கருத்துக்களும். அதற்கு அடுத்ததாக இப்னு பதூதா அவர்கள் பதினாலாம் நூற்றாண்டில் இலங்கைக்கு வந்து பாவாதமலையை தரிசித்த அந்த ரெண்டு எண்ணங்களும், மேலும் இலங்கையில் ஒரு சமாதானமான ஒரு ஒரு அமைதியான ஒரு ஒரு சூழ்நிலை காணப்படுவதாகவும் ஒராபி பாஷாவுக்கு இருந்த கருத்துக்களும், ஒராபி பாஷாவுக்கு அந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டதும் இரண்டையும் சேர்த்து தான் அவரும் தன்னுடைய அபிப்பிராயத்தை ஏதோ ஒரு வழியில் வெளியிட்டு இலங்கைக்கு அவர் வந்து சேர்ந்து இலங்கையில் பதினாறு பதினேழு வருடங்கள் வாழ்ந்து முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்திலும் ஒராபி பாஷா பங்கு கொண்டு சித்திலெப்பை அவர்களோடு பங்கு பங்காற்றி செய்த பல பணிகளின் ஒரு விளைவுகளைத்தான் நாங்கள் நவீன கல்வியாகவும் நவீன பாடசாலைகளாகவும் நவீன அரசியலாகவும் இலங்கையில் இலங்கை முஸ்லிம்களும் அதே நேரத்தில் பெரும்பான்மை இனங்களோடும் ஏனைய இனங்களோடும் ஒன்று கூடி வாழுகின்ற ஒரு சிறந்த நல்லிணக்க வாழ்வையும் அந்த தலைவர்கள் எங்களுக்காக விட்டு சென்றார்கள். இந்த இடம் அவர் வாழ்ந்த பதினாறு வருடங்கள் வாழ்ந்த இந்த இடம் கண்டி மாநகருக்கும் அதே போல இலங்கைக்கும் அதே அதேவேளை இலங்கைக்கும் எகிப்துக்குமான பெரிய உறவு பாலமாக இந்த இடம் விளங்கி வருகின்றது. இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டின் தேசிய அளவில் மக்கள் கொண்டிருக்கின்ற நாட்டு பற்று பற்றுக்கு கூட இந்த இடத்தை ஒரு ஒரு பிரகாசமான ஒரு இடமாக நாங்கள் வர்ணிக்க முடியும். அந்த அந்த வகையில் இந்த இடத்தையும் இதில் உள்ள ஒராபி பாஷா அவரோடு இருந்த அவருடைய சகோதரர்கள் பலர் இங்குதான் அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். ரெண்டு பேர் கண்டியிலே, ஒருவர் கொழும்பு குப்பியாவத்தை மையவாடியில் அவர்கள் காலமாகி அங்கே அவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒராபி பாஷாவினுடைய இரத்தமும் அவருடைய சகோதரர்களினுடைய உடலும் இங்கு புதைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த வகையில் எகிப்துக்கும் இலங்கைக்குமான ஒரு ஒரு எல்லையில்லாத ஒரு இறுக்கமான தொடர்பை ஒராபி பாஷாவினுடைய வருகை இங்கு தந் தந்திருக்கின்றது. சித்திலபினுடைய முயற்சிக்கு ஒராபி பாஷா அவர்களுடைய முன்னேற்றமான கருத்துக்கள் மிக மிக நெருக்கமான முறையில் செயல்பட்டதை நாங்கள் வரலாறு முழுக்க காணுகின்றோம். இதையிட்டு நாங்கள் உண்மையிலேயே இந்த இடத்தில் ஒராபி பாஷா அவர்களை சித்திலெப்பை சார்பாக நினைவூட்டுவதில் உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சில கசப்புணர்வுகளுடன் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஏழில் சித்திலெப்பை கண்டி நகரத்திற்கு திரும்பினார். கண்டி நகரில் இருந்து அவரது இறுதி நாள் வரை தமது சேவைகளை தொடர்ந்த சித்திலெப்பை அறுபதாவது வயதில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் திகதி காலமானார்.
அவரது உடல் கண்டி மஹியாவை மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்டி மஹியாவை முஸ்லிம் மையவாடியானது கண்டி முஸ்லிம்களின் வரலாற்றை மேலும் ஆராய்வதற்கான பல சான்றுகளைக் கொண்ட இடமாகவும் திகழ்ந்து வருகின்றது. புகழ்பெற்ற பல புருஷர்களையும் நாடுகடத்தப்பட்டு இலங்கையில் வாழ்ந்த பல தலைவர்களையும் தேச சஞ்சாரிகளையும் இந்த மண் சுமந்து கொண்டிருக்கிறது.
கண்டி முஸ்லிம்களின் சரித்திரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடத்தில் நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இது சிதிலபையோடு சம்பந்தப்பட்ட இடம் என்பது ஒரு முக்கியமான காரணம். அதுபோல கண்டியில் முஸ்லிம்களுடைய வரலாற்றில் சிங்கள மன்னர்களுடைய ஒரு ஒரு நன்கொடை, அவர்களுடைய தாராள மனப்பான்மை மிகவும் நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருப்பதை நாங்கள் வரலாறு முழுக்க அதை பார்க்கின்றோம். அவ்விதமான ஒரு தொடர்புக்கு கண்டி நகரில் இருக்கின்ற குறிப்பிடத்தக்க சில அடையாளங்களில் இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்ற இந்த காட்டுப்பள்ளி ஒரு முக்கியமான அடையாளமாகும். இங்கிருக்கின்ற இந்த காட்டுப்பள்ளியினுடைய வயது சிங்கள மன்னர்கள் வழங்கிய அந்த காலத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு முந்நூறு வருட வரலாற்றை இந்த பள்ளி பெற்றிருக்க வேண்டும். இங்குதான் சித்திலெப்பை அவர்கள் அதிகமாக தொழுவதற்காக வந்திருக்கலாம் என்று நாங்கள் ஊகிக்க இடம் இருக்கின்றது. அவர் அது இவருடைய வாழ்ந்த இவருடைய மஹல்லாவா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இந்த இந்த இடத்தில் இந்த பிரதேசத்தில் நெருக்கமாக வாழ்ந்திருப்பதற்கான அடையாளங்களை எங்களால் ஊகிக்க முடிகின்றது. இதுக்கு பக்கத்திலே தான் இருக்கின்றது அவர் வாழ்ந்த லேடி கார்டன் என்று அழைக்கப்படுகின்ற இப்போது சித்திலெப்பை மாவத்தை என்று சொல்லுகின்ற இடம் இதற்கு பக்கத்திலே இருக்கின்றது. அவருடைய வீடு இருக்கின்றது. அதிலிருந்து அரை மைல் அல்லது ஒரு மைல் தூரம் கூட இல்லை இந்த பள்ளிவாசலும் இங்கிருக்கின்ற ஜனாசாக்களை அடக்குகின்ற இந்த ஹபரடி மைதானமும் இங்கே இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற பழைய ஹபரடி மைதானங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கின்றது. இலங்கை முஸ்லிம்களுடைய கண்டி மக்களுடைய வரலாற்றை மாத்திரமல்ல, இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாற்றை நூறு இருநூறு அல்லது முந்நூறு வருடங்கள் பின்னே கொண்டு செல்லக்கூடிய வரலாற்று அடையாளங்களை தங்களுடைய மீசான்களில் பொறித்து வைத்திருக்கின்ற இடங்களாக இந்த இடத்தை இப்போது பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகின்றது. அங்கே முதலில் கா காட்டப்பட்ட காட்சிகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சித்திலெப்பை அவர்களின் அவரோடு நெருங்கி அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஊக்கமளித்து வந்த ஒராபி பாஷா அவர்களுடைய சகோதரர்களுடைய அந்த அடக்கஸ்தலத்தை நாங்கள் இப்போது பார்த்தோம். அவர்கள் யாக்கூப் பாஷா, ஃபஹமி பாஷா அவர்கள் இருவரும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் அந்த அடக்கஸ்தலம் அங்கு அடக்கப்பட்டதாக அங்கே குறிப்பை நாங்கள் எங்களுடைய காட்சிப்படுத்தலுக்கும் வைத்திருக்கின்றோம். அதிலும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு பக்கத்திலே இருக்கிறது ஒரு சாதிக்காய் மரம். சரியாக இந்த பள்ளிவாசலின் முன் வாசலுக்கு பக்கத்திலே இருக்கின்றது. அதற்கு அதற்கு அடியிலும் சில கற்கள் இருந்து அதை அகற்றப்பட்டிருக்கின்றன பள்ளிவாசல் விஸ்தரிப்பு வேலைகளுக்காக. இருந்தாலும் ஒரே ஒரு கல்லை மாத்திரம் இந்த பள்ளிவாசல் நிர்வாக சபை மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் அதை பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். அதில் அபுபக்கர் சின்னலப்பே முகாந்திரம் என்பவருடைய பெயர் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலாம் ஆண்டு பிறந்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அதிலே குறிப்பு இருக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அடக்கம் செய்யப்பட்ட குறிப்பு ஒராபி பாஷாவுடைய சகோதரர்களுடைய அடக்க ஸ்தலத்திலே இருக்கின்றது. ஏனைய ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட இடங்களிலும் இந்த மீசான் கற்களில் சில சில அடையாளங்கள், சில சில வருடங்கள் குறிப்பிடப்பட்டு இருப்பது இந்த பிரதேசத்தில் முஸ்லிம்கள் எவ்வளவு ஒரு ஒரு காத்திரமான முறையில் ஒரு பள்ளிவாசல், அதற்கு அருகிலே மையவாடி என்ற தங்களுக்கே உரித்தான அந்த ஒழுங்கமைப்பில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருந்திருப்பதோடு, நாங்கள் இப்போது காட்டிய இந்த காட்சிப்படுத்தல்களில் ஒரு முக்கியமான இடத்தில் தான் சித்திலெப்பை அவர்கள் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு அவர்களுடைய கடைசி வஃபாத்தை அண்மையில் இருக்கின்ற அவர்கள் வீட்டிலே அவர்கள் வஃபாத்தாக அவர்கள் இங்கு கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடக்கத்தை பற்றியே ஒரு விரிவான வரலாறு இருக்கின்றது. அவ்வளவு சனங்கள், அவ்வளவு மக்கள் மிக துயரத்தோடு இந்த இடத்திலே வந்து கூடியதாகவும், சர்ச் மற்றும் ஏனைய சமய வழிபாட்டிடங்களில் அவருக்காக பிரார்த்தனைகள் புரியப்பட்டதாகவும், அவர்கள் இறந்து ஒரு சில நாட்களிலேயே சிங்கப்பூரிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் பினாங்கிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் பல அனுதாப செய்திகள் வந்து நிறைந்ததாகவும் நாங்கள் அவர்களை பற்றிய வரலாறுகளிலே, சித்திலபையினுடைய வரலாறுகளிலே அது அழகாக பதியப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய கடைசியாக அவர்கள் இங்கு வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்திலிருந்து நாங்கள் இந்த செய்தியை பார்க்கும்போது அவர்களுடைய அடக்கஸ்தலமும் இங்கே இருக்கின்ற பஹமி பாஷா, யாக்கூப் பாஷா போன்றவர்களுடைய அடக்கஸ்தலமும், முகாந்திரம் அபுபக்கர் லெப்பே, சின்னலெப்பே அவர்களுடைய அடக்கஸ்தலமும், இன்னும் அவ்வாறு இங்கு புதைந்து கிடக்கின்ற பல மீசான்களுடைய அடையாளங்களையும் நாங்கள் பார்க்கும்போது இந்த கண்டி மாநகரத்தில் இந்த பிரதேசம் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான வரலாற்று அடையாளங்களை கொண்ட ஒரு தொல்பொருள் ஆய்வுக்குரிய இடமாக இருப்பதை எங்களால் அனுமானிக்க முடிகின்றது.
கல்வி மறுமலர்ச்சி, கலாசார புனர் நிர்மாணம், சமூக மேம்பாடு, பத்திரிகையியல், எழுத்துத்துறை, முஸ்லிம்களின் தனியார் சட்டச் சீர்திருத்தம், அரசியல் மறுமலர்ச்சி என தான் வாழ்ந்த யுகத்தில் சித்திலெப்பை மிக பெரும் சேவைகளை ஆற்றியுள்ளார். இலங்கையில் மட்டுமன்றி தென்னாசியா வரை அவரது சேவைகள் வியாபித்திருந்தன. சித்திலெப்பையின் புகழ் தென்னாசியாவையும் கடந்து அனைத்து முஸ்லிம் நாடுகளுக்குமான சேவைகளாகவும் அவை வகித்த முக்கியத்துவத்தையும் இன்று எம்மால் உணர முடிகிறது. சித்திலெப்பையின் சமூக சமய கலாசார புனர்நிர்மாண பணிகளையும் அவரது சமூக சமய நல்லிணக்க மனப்பான்மையையும் உலகறியச் செய்வது இன்றைய சமூகத்தின் மிக பெரும் கடமையாகும்.
Knowledge Box, the value-based media network.